அனைவருக்கும் வணக்கம். நமது குறிஞ்சி பயிற்சி மையத்தில் கட்டாய தமிழ் தகுதி தேர்வு. இப்போ பார்த்திங்கன்னா, தமிழ்நாடு அரசோட எந்த ஒரு எக்ஸாம் வச்சாலும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒரு எக்ஸாம் வைக்கிறாங்க. அந்த எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் நம்மளுடைய மெயின் பேப்பரை திருத்துவாங்க. இப்போ லாஸ்ட்டாக நடந்த ugtrb கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுலேயே ஃபெயில். அப்போ நம்ம மெயின்ஸில் நம்ம ஃபுல் மார்க் வாங்கினாலும் பண்ண முடியாது. அடுத்து வரக்கூடிய டெட்டாக இருந்தாலும் சரி, எந்த எக்ஸாமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று கம்பல்சரி வருது. அடுத்து நடக்கக்கூடிய குரூப் டூக்கு குரூப் டூ குரூப் டூக்கு குரூப் டூ கிளாஸஸ்ஸு, அடுத்து வரக்கூடிய pg TRB, collagetrb, நீங்கள் எந்த எக்ஸாம் தமிழ்நாடு அரசோட எந்த எக்ஸாம் எழுதினாலும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அந்த அந்த கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம ஆன்லைனில் வகுப்புகள் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஒரு எண்பது வகுப்புகள், குறைந்த அதிகபட்சம் எண்பது வகுப்புகள் தர்றோம். முப்பத்தி ஏழு டாபிக் கொடுத்துருக்காங்க. எண்பது வகுப்புகள் கொடுக்குறோம். ப்ளஸ் மெட்டீரியல் கொடுத்துட்றோம். ப்ளஸ் டெஸ்ட்டும் கொடுத்துருவோம். மெட்டீரியல் வந்துடும். மெட்டீரியல் உங்களுக்கு அனுப்பிச்சிடுவோம், வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிடுவோம், இல்லை கொரியரில் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். கிளாஸு ஃபுல் ஃபுல்லாகவே ஃபுல் ஃப்ளெஜ்டாக கிளாஸ் கொடுத்துருவோம். வாரத்துக்கு இரண்டு நாள் அல்லது மூன்று நாள் கிளாஸ் இருக்கும். ஆன்லைன் கிளாஸஸ் தான். உங்களுக்கு ஃபுல் கோச்சிங் கொடுத்து உங்களுக்கு கட்டாய தமிழ் தகுதி தேர்வில் உங்களை பாஸ் பண்ண வைக்கிறதுக்கு என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி கொடுத்துருவோம். ஃபீஸஸ்லாம் ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். தொள்ளாயிரரூவா தான் ஃபீஸ் போட்டிருக்கோம். ஃபீஸ் வந்து தொள்ளாயிரரூபா தான் ஃபீஸு கட்டாய தமிழ் தகுதி தேர்வுக்கு. விருப்பம் இருக்கிறவங்க எங்களுடைய எங்களுடைய தொலைபேசி எண் தொண்ணூத்தொம்பது எழுபத்தாறு பன்னெண்டு நாற்பத்தி ஆறு முப்பத்தி ஒம்போதுங்கிற நம்பருக்கு நீங்கள் கிளாஸஸ் ஃபீஸ் தொள்ளாயிரரூபா, மெட்டீரியல் சார்ஜு உங்களுக்கு தெரியும். அதை நாங்கள் மெட்டி கால் பண்ணி கேட்கும்போது மெட்டீரியல் சார்ஜ் சொல்லிடுவோம். யார் யாருக்கெல்லாம் அந்த கிளாஸஸ் வேணும்னு நினைக்கிறவங்க எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை கால் பண்ணி கால் பண்ணி உங்களோட நேம் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. இதுக்கும் லிமிட்டட் சீட் தான், நூறு பேர் மட்டும் தான் நம்ம கிளாஸஸ் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம கிளாஸில் இருக்க நம்மளாடி பிஜிடிஆர்பியில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு பேர்கிட்ட நம்ம ஆல்ரெடி இருக்காங்கன்னு ஒரு அறுபத்தஞ்சு பேர் மட்டும்தான். பிஜிடிஆர்பியில் நம்ம ஆல்ரெடி கிளாஸ் போயிட்டுருக்குது. டெட் தமிழ் இங்கிலீஷ் மேக்ஸுக்கும் அந்த கிளாஸஸில் ஒரு முப்பத்தஞ்சு பேர்கிட்ட இருக்காங்க. ஸோ அவங்க போக மீதி இருக்கவங்க சீட்ஸ் மட்டும்தான் நம்ம கிளாஸஸாக கொடுக்க போகிறோம். ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் போட்டிருக்கோம். யார் யாருக்கெல்லாம் அந்த கிளாஸஸ் வேணும்னு நினைக்கிறவங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யார் தேவைப்பட படிச்சுட்டு இருக்காங்களோ, என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணலாம் சரி, வித் மெட்டீரியலோடு நம்ம கொடுத்துட்றோம். ஃபீஸஸும் ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். உங்கள் நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களோட யூடியூப் சேனலில் லைக் பண்ணுங்கள். நாங்கள் இது மாதிரி பயனுள்ள வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து கிடைக்கும். டெட்டுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணிட்டோம். டெட் தகுதி தேர்வுக்கான பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கான ஆன்லைன் கிளாஸஸ் இன்றைக்கி ஸ்டார்ட் அப் ஆயிடுச்சு. இதுலேயும் கட்டாய தமிழ் தகுதி தேர்வுன்னு ஒன்று வரும். அந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு நம்ம வந்து கிளாஸஸ் சேர்த்தி தான் கொடுக்குறோம். மக்கள் அனைவருமே பயன்பெறுங்க.
தேர்வில் வெற்றி பெறதுக்கு எங்களோட எங்களோட சைடில் என்னென்ன பண்ணி தர முடியும் பண்ணி கொடுத்துருவோம். மெட்டீரியல் சிறந்த முறையில் சிலபஸ் பேஸில் நம்ம மெட்டீரியல் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மெட்டீரியல் உங்களுக்கு கொரியர் அனுப்பிச்சிருவோம். நன்றி. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன எந்த டவுட்டாக இருந்தாலும், எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட எந்த டவுட்டாக இருந்தாலும் எங்களுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். உங்களுக்கு ஃபர்தராக டீட்டெயில் வழங்கப்படும். நன்றி, வணக்கம்.